அவர் வராரு. இயேசு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு வழியா இயேசு இங்க வந்துட்டாரு. நசரேயனாகிய இயேசு எருசலேமுக்கு வந்துகிட்டு இருக்காரு. அவரு இப்போ கிழக்கு வாசல் வழியா வராரு.
நிச்சயமா தெரியுமா?
அவரோட சீஷர்கள் உறுதியா சொன்னாங்க.
சியோன் குமாரத்தியே, மிகவும் களிகூரு. எருசலேம் குமாரத்தியே, கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார்.
நேரம் வந்துருச்சு. நான் பரலோகத்தில் உள்ள என் பிதாவின் சித்தத்தை செய்யணும். உங்க எல்லாருக்கும் பல கேள்விகள் இருக்கும்னு எனக்கு தெரியும். அதுக்கான ஒரு நேரம் நிச்சயம் வரும். ஆனா இப்போதைக்கு என் கூட வருவீங்களா?
ஆண்டவரே, வேற எங்க நாங்க போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் தானே உண்டு.
பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவம் அதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக
அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதைக்குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார்.
நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும்.
அவங்க என்ன பாடுறாங்க?
ஹோசன்னா, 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 ஹோசன்னா.